அனைவருக்கும் வணக்கம். இது கதையல்ல, நிஜம். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் துரைசாமி ஐயா அவர்களுக்கும் பூங்கோதை அம்மாள் அவர்களுக்கும் மகனாக S D Sundaram ஐயா அவர்கள் பிறந்தார்கள். சிறு வயது முதல் இலக்கியத்தின்பால் ஈர்க்கப்பட்டு பல இலக்கியங்களை கற்று அவர்கள் அதிலே விற்பனராக மாறினார்கள். வெள்ளையனே வெளியேறு என்ற காந்தியடிகள் அறிவித்த அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு பத்து மாதம் சிறை சென்றார்கள். கவியின் கனவு என்ற ஒரு நாடகத்தை இயற்றினார்கள். பாரதியார் எப்படி விடுதலைக்கு முன்பாக இந்திய தேசம் விடுதலை பெற்றதை போன்ற பாடல்களை இயற்றினார்களோ அதே போல S D Sundaram ஐயா அவர்களும் இந்தியா சுதந்திரம் பெற்றதாக பல பாடல்களை எழுதி பாரதிக்கு ஈடாக அவர்கள் விளங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு கவியின் கனவு என்ற இந்த நாடகம் நாடக சபா மூலமாக அரங்கேறியது. இதில் யாரெல்லாம் நடித்தார்கள் தெரியுமா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், எம் என் நம்பியார் அவர்கள், எஸ் வி சுப்பையா அவர்கள் எல்லாம் இந்த நாடகத்தை நடித்து இந்த நாடகத்தின் மூலமாக இந்திய மக்கள் மத்தியிலே விடுதலை வேட்கையினை உருவாக்கினார்கள். விடுதலை பெற்றே ஆக வேண்டும் என்ற உணர்வை அவர்களுக்குள்ளே கொண்டு வந்தார்கள். இந்த நாடகம் எத்தனை முறை மேடை ஏறி இருக்கிறது தெரியுமா? ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட முறைகள் இந்த நாடகம் மேடையிலே நடத்தப்பட்டிருக்கிறது என்றால் அது ஆச்சரியம் அளிக்கக்கூடியதாக இருக்கிறது அல்லவா? இந்த நாடகத்தின் மூலம் நம்முடைய மக்களுடைய மனதிலே அந்த சுதந்திர வேட்கையினை விதைத்தார்கள் ஐயா S D Sundaram அவர்கள். அதே போல நாமெல்லாம் மறக்க முடியாத ஒரு படம் எது தெரியுமா? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து படத்தை பார்த்த அத்தனை பேரும் கண்ணீர் விட்டு அழுத படம் கப்பலோட்டிய தமிழன். வ உ சிதம்பரனார் பிள்ளையை அப்படியே உரித்து நடித்திருப்பார். அந்த படத்தினுடைய கதை வசனம் யார் எழுதியது தெரியுமா? S D Sundaram ஐயா அவர்கள் தான். இந்த ஒரு படம் மட்டுமல்ல ஐயா, பதிமூணு படங்களுக்கு ஐயா அவர்கள் கதை வசனம் எழுதியிருக்கிறார்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலிருந்து அறுபத்தி எட்டு வரை தமிழக மேலவையினுடைய எம்எல்சியாக பொறுப்பேற்றிருந்தார்கள். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை தமிழகத்தினுடைய அந்த இயலிசை நாடக மன்றத்தினுடைய செயலாளராக சிறப்பாக சேவை பண்ணினார்கள். அவருடைய ஆசை கனவெல்லாம் என்னவாக இருந்தது தெரியுமா? பாட்டுக்கூறு புலவன் பாரதி என்று சொல்லக்கூடிய அந்த மகாகவி பாரதியினுடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்க வேண்டும் என்று அவர் மிகுந்த ஆசைப்பட்டார். அதற்காக தான் குடியிருந்த வீடுகளை எல்லாம் விற்று அதற்கான பணத்தை சேர்த்தினார். ஆனால் அந்த ஆசை நிறைவேறாமலேயே அவர் இறைவனடி சேர்ந்தார். நண்பர்களே, இது போன்ற மகான்கள் இந்த உலகத்திலே தோன்றி இவ்வாறு தேசத்திற்கும் தமிழக கலை பண்பாடு நாகரிகத்திற்கும் மிகச் சிறப்பான சேவைகளை செய்ததினால்தான் இன்றளவும் அது தலை தோங்கி நிற்கின்றது என்றால் அது மிகையல்ல. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஓர் உறுதிமொழி எடுப்போம். நம்முடைய மூன்று கலைகளான இயல், இசை, நாடகம் மூன்றையும் வளர்த்துவதற்கு வாய்ப்புள்ள ஒவ்வொருவரும் முயற்சி எடுப்போம் என்று உறுதியேற்போமாக. அடுத்ததாக நண்பர்களே, ஔவையின் ஆத்திச்சூடி. சேரிடம் அறிந்து சேர். நம்முடன் பழகக்கூடிய நண்பர்களை நன்கு அறிந்து அவர்களோடு சேர்ந்து பழக வேண்டும். அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் மட்டுமே என்று அவை சொல்லுகிறாள். ஆகையினாலே நம்முடைய உறவுகள் அத்தனை பேரையும் நண்பர்கள் அத்தனை பேரையும் அறிந்து அவர்களோடு சேர்ந்து வாழ்வோமாக நல்லபடியாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.